வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். suntv serial heroine இப்போது திடீர்னு விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க replace பண்ணப்பட்டிருக்காங்க. எந்த சீரியல் யாருன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் தொடங்கி இப்போ வரைக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல் தான் punnagai poove சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக kalaivani கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் சைத்ரா அவங்க. இந்த நிலையில் சைத்ரா அவங்க kalaivani கதாபாத்திரத்துலேருந்து இப்போது திடீர்னு விலகிட்டாங்க. இவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்ற அஃபீஷியலான எந்த ஒரு தகவலும் இப்போ வரைக்கும் வெளியாகலை. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி தெலுங்குலேயுமே ஒரு ரீமேக் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. ஒருவேளை கால் ஷூட் காரணமாக இவங்களுக்கு இந்த சீரியலை நடிக்க முடியாமல் விலகியிருக்க காரணமாகவும் இருக்கலாம். இந்த நிலையில் punnagai poove சீரியலில் kalaivani கதாபாத்திரத்தில் சைத்ரா அவங்களுக்கு பதிலாக வேறு யார் நடிக்க போகிறாங்க, replace பண்ண போட போகிறாங்கன்ற தகவலும் வெளியே இருக்குது. சைத்ரா அவங்களுக்கு பதிலாக kalaivani கதாபாத்திரத்தில் ஐஸ்வர்யா அவங்க நடிக்க போகிறாங்கன்ற தகவல் வெளியாக இருக்குது. ஐஸ்வர்யா அவங்கள பொறுத்த வரைக்கும் punnagai poove சீரியலில் kalaivani கதாபாத்திரம் தான் தமிழில் முதல் அறிமுக சீரியல். இதை சிறப்பாக நடிக்க ஐஸ்வர்யா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.